I B C தமிழின் அன்புறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்பொழுது பிரான்ஸில் லாச்சப்பல் பகுதியிலே நின்று கொண்டிருக்கின்றோம். மிக முக்கியமாக தமிழர்களுடைய வர்த்தக நிறுவனங்கள் அமைந்திருக்கின்ற பகுதியில் இன்றைய நாள் நாங்கள் இங்கே வந்திருப்பது ஐநா மனித உரிமை சபையில் இடம்பெறுகின்ற கூட்டத்தொடரும் போது அங்கே நீதி கோரி நமது ஒரு பேரணி இடம்பெற இருக்கிறது. அந்த பேரணிக்கான ஏற்பாடுகள் எவ்வாறு அமைந்திருக்கின்றன என்பதை இந்த பகுதியில் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. பெரும்பாலும் எல்லா வர்த்தக நிறுவனங்களின் கதவுகளிலும் அந்த பேரணிக்கான பதாதைகள் ஒட்டப்பட்டிருக்கின்றன. முக்கியமாக அதற்கான ஏற்பாடுகளை இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. பல்வேறு வகையிலும் இங்கிருந்து பேருந்துகளில் மக்கள் செல்ல இருக்கிறார்கள், தனிப்பட்ட முறையிலும் தொடருந்திலும் செல்ல இருக்கிறார்கள். அதற்கான ஏற்பாடுகள் பெருமளவில் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாக நாங்கள் இப்பொழுது பேச. வணக்கம் சன்ராஜ்.
வணக்கம்.
ஐநா மனித உரிமை சபை கூட்டத்தொடர் இடம்பெறுகின்ற அதே கால பகுதியில் அங்கே ஒரு பேரணி இடம்பெற இருக்கிறது. பிரான்சில் அதனுடைய ஏற்பாடுகள் இடம்பெறுகிறது. அதை பற்றி நாங்கள் பேசுவோம். இன்றைய காலகட்டத்தில் இந்த கூட்டத்தொடரில் இந்த பேரணி எத்தகைய தாக்கத்தை மிக முக்கியமானதாக எவ்வாறு இருக்கிறது?
முக்கியமாக இந்த ஐநா மனித உரிமை சபையிலே நாளை இடம்பெற இருக்கின்ற இந்த மக்களுடைய கவனீர்ப்பு போராட்டம் என்பது அதாவது சரியான நேரத்தில் சரியான தேவையின் அடிப்படையில் இடம்பெறுவதாக இருக்கின்றது. ஐநா மனித உரிமை சபை கூட்டத்தொடர் தொடங்கிய இருபத்தைந்தாம் தேதி கிளிநொச்சியிலே காணாமல் ஆக்கப்பட்ட, அதாவது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களது உறவினர்களுடைய போராட்டம் என்பது இலங்கையை மட்டுமல்ல, இலங்கை தீவுக்கு வெளியேயும் அது முக்கியமான தாக்கத்தை கொடுத்திருந்தது. அவர்கள் முக்கியமாக முன்வைத்த கோரிக்கை என்பது ஸ்ரீலங்காவுக்கு மேலதிக கால அவகாசம் வழங்க வேண்டாம் என்பதுதான், ஸ்ரீலங்காவை அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தில் பாரப்படுத்துங்கள் என்பதுதான். அந்த அடிப்படையிலே அந்த அந்த போராட்டம் ஒரு உணர்வுபூர்வமான போராட்டம். ஒரு வேருக்கு விழுதாக இருக்கின்ற புலம்பெயர் தமிழ் மக்கள் அந்த தாயக மக்களுடைய நீதிக்கான குரலை பிரதிபலிக்கின்ற வகையிலே இன்று ஜெனீவாவிலே ஒன்று கூட இருக்கின்றார்கள். இங்கேயும் அதுதான் கோரிக்கை, ஸ்ரீலங்காவுக்கு மேலதிக கால அவகாசம் கொடுக்கக்கூடாது, ஸ்ரீலங்காவை அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தில் பாரப்படுத்த வேண்டும். அந்த வகையில் தாயகமும் புலம்பெயர் தமிழ் மக்களும் ஒரே புள்ளியில் சந்தித்து நீதிக்கான அரசியல் நிலைமைக்குமான குரலை முன்வைக்க இருக்கின்றார்கள். இந்த இது இந்த ஒவ்வொரு வருடமும் இந்த மார்ச் மாதமும் செப்டம்பர் மாதமும் கவனீர்ப்பு போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. ஆனால் இம்முறை ஸ்ரீலங்காவுக்கு வழங்கப்பட்ட இரண்டு ஆண்டு கால அவகாசம் முடிவடைகின்றது. முடிவடைந்து இன்னும் ஒரு தீர்மானம் வேற இருக்கின்றது. அந்த தீர்மானத்தினுடைய உத்தேச நகல் கூட ஸ்ரீலங்காவுக்கு மேலும் இரண்டு ஆண்டு கால அவகாசம் வழங்குவதாக இருக்கிறது. இந்த ஸ்ரீலங்காவுக்கு வளம் வழங்கப்படுகின்ற இந்த மேலதிக கால அவகாசம் என்பது தமிழ் மக்களுடைய நீதிக்கான போராட்டத்தை நீத்து போக செய்கின்ற ஒரு விடயமாகவே பலராலும் கணிக்கப்படுகின்றது. இருப்பினும் அந்த நீதிக்கான குரலை மக்கள் தொடர்ச்சியாக எதிரொலித்துக் கொண்டிருக்கிறார்கள், ஒழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது கிளிநொச்சியாக இருக்கலாம், அல்லது ஜெனீவாவாக இருக்கலாம், அல்லது புலம்பெயர் நாடுகளாக இருக்கலாம். அந்த வகையில் தான் நாளை இடம்பெற இருக்கின்ற இந்த கவனீர்ப்பு போராட்டம் என்பது மிக முக்கியத்துவம் உள்ளதாகவே கருதப்படுகின்றது.
இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை அரச படைகளாலும் இலங்கை காவல்துறை படைகளாலும் மற்றது ஏனைய ஒட்டுக்குழுக்கள் படைகளாலும் வந்து யுத்த காலத்திற்கு முன்னாடியும் யுத்த காலத்துக்கு பின்புறமும் வந்து அரச படைகளிடம் கையளிக்கப்பட்டு பலவந்தமாக கடத்தப்பட்ட உறவுகள் வந்து இன்று காணாமல் போய் உள்ளார்கள். அதனை முன்னிட்டு பல்வேறு தரப்பட்ட போராட்டங்கள் வந்து பல்வேறு மாவட்டங்களில் வந்து பல முனைப்புடன் முன்னெடுக்கப்பட்டது மக்களால். அந்த போராட்டம் வந்து இன்றைக்கு ரெண்டு வருட பூர்த்தி அடைந்து இன்றைக்கு வந்து பாரிய ஒரு மாற்றமாக வந்து அந்த போராட்டம் விஸ்தரிக்கப்பட்டு இன்றைக்கு ஐநாவின் அதிகாரிகளிடம் வந்து மக்களால் அந்த மகையர் வந்து கையளிக்கப்பட்டிருக்கு. அதற்கு வந்து உலகத்தமிழர் மாணவர் ஒன்றியத்தினராகிய நாங்களும் அதுக்கு பூரண ஒத்துழைப்பு வழங்குகின்றோம். அதை விட எனது சகோதரர் ஒருவரும் வந்து தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதி வந்து இராணுவத்தினரால் கடத்தப்பட்டு சென்றவர். அவர் வந்து ஒரு அரசு உத்தியோகத்தர். இன்று வரை அவர் காணாமல் போயுள்ளார். அதனை முன்னிட்டு நாங்கள் பாரிய ஒரு ஒரு ஆர்ப்பாட்டத்தில் வந்து இன்று நாங்கள் பங்களிப்பு செய்திருக்கிறோம் மக்களுக்காகவும். இந்த அரச அரச தரப்பினுடைய மௌனம் வந்து எங்களுக்கு பாரிய ஒரு ஏமாற்றத்தை தருவதால் ஐநாவுடன் நாங்கள் ஒரு பெரிய கோரிக்கையை முன்வைக்கின்றோம். எங்களுக்குரிய நீதியை வந்து இந்த பிற்போடாமல் மிக விரைவில் வந்து எங்களுடைய மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று.
பேர் மனுவல் உதயச்சந்திரன். நான் மன்னார் மாவட்டத்தைச் சேர்ந்த நான் காணாமலாக்கப்பட்ட சங்கத்தின் தலைவி. இந்த ஆர்ப்பாட்டம் வைக்கிறதுக்கு காரணமே நாங்கள் சர்வதேச விசாரணை எங்களுக்கு வேணுமென்றும் ஐநா ஐநாவுக்கு இவியல் கால அவகாசம் கொடுக்கக்கூடாதுண்டும். என்ன சொன்னால் கால அவகாசம் போன முறைவியல் ரெண்டு தரம் கொடுத்து எந்த ரெண்டு வருஷம் கொடுத்து எந்த பிர பிரயோசனமும் எங்களுக்கு நடக்க இல்லை. அதனால் இப்போவும் கால அவகாசம் கொடுக்க வேணாம்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னு சொன்னால் பாதிக்கப்பட்டது நாங்கள், நாங்கள்லாம் பாதிக்கப்பட காணாமல் ஆக்கப்பட்டது எங்களோட பிள்ளைகள், எங்களோட உறவுகளை தான் நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம். அது கூட்டமைப்புக்கு இதை பற்றி எந்த விதமான அக்கறையும் இல்லைன்னு சொன்னால் அவர் அக்கறைப்பட்டிருப்பாராக இருந்தால் போன முறை ரெண்டு வருஷ கால அவகாசம் கேட்டவர், அதுக்கு எங்களுக்கு ஒரு பதில் அவர் சொல்லியிருக்க வேணும். என்னன்னாலும் எங்களை அந்த அம்மாக்கள் நாங்கள் ரெண்டு வருஷம் ரோட்டில் இருந்த நாங்கள் வந்தனாலும் எங்களுக்கு ஒரு ஒரு முடிவு ஒன்று சொல்ல வேணும். நான் உங்களுக்காக தேடுறேன், உங்களுக்காக பார்க்குறேன், உங்களோட நிற்கிறேன்னு சொல்லியிருக்க வேணும். ஒன்றுமே சொல்லாமல் ஓட ஓடண்டு ஓடி போய் அங்கே போய் இப்போவும் ரெண்டு வருஷம் கால அவகாசம் கேட்பாருன்னு சொன்னால் யாரை காப்பாற்றுறதுக்காக அவர் கேட்குறார்? அரசை காப்பாற்றுறதுக்காக கேட்குறாரா, இல்லாட்டிக்கு ரணிலை காப்பாற்றுறதுக்காக கேட்குறாரா? எங்களுக்கு ஒன்றுமா புரிய இல்லை. எங்களுக்கு கால அவகாசம் தேவையில்லை, எங்களுக்கு உடனடியாக பதில் வேணும். எங்களோட பிள்ளைகளுக்கு என்ன, எங்களோட பிள்ளைகள் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரையிலையும் இராணுவ கட்டுப்பாட்டுக்கு இருந்தாங்க, முப்படை கட்டுப்பாட்டுக்கு இருந்தாங்க. இராணுவம் தான் எங்களோட பிள்ளைகளை கொண்டு போனது. இராணுவம் கொண்டு போன பிள்ளைகளை இராணுவத்திட்ட தான் நாங்கள், அரசுகிட்ட தான் நாங்கள் கேட்கணும். அரசாங்கம் தான் எங்களுக்கு தர வேணும், பதில் சொல்ல வேணும். அதை விட்டுட்டு காலவாசம் கேட்டு கேட்டுக்கொண்டு காலவாசம் கண்டு என்ன செய்கிறதுக்காக காலவாசம் கேட்டுக்கொண்டிருக்கணும்? எங்களுக்கு காலவாசம் வேணாம், ஒன்றும் வேணாம். எங்களோட பிள்ளைகள் எங்கே இருக்கணும்னு சொல்லி எங்களோட பிள்ளைகள் நிறைய பிள்ளைகள் இருக்கணும். பிள்ளைகள் எங்களோட பிள்ளைகள் எங்களோட கையிலவியல் தர வேணும்.
நாங்கள் இப்பொழுது லாச்சப்பல் பகுதியிலே அமைந்திருக்கின்ற மக்களவையுடைய அலுவலகத்துக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கின்றோம். ஜெனீவா நோக்கிய பேரணிக்கான ஏற்பாடுகளில் அவர்கள் என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள், எவ்வாறு அவர்களுடைய இந்த விடயங்கள் அமைந்திருக்கின்றன என்பதை பற்றி அவர்களோடு உரையாட இருக்கின்றோம். இப்பொழுது அவர்களோடு உரையாடுவோம். அலுவலகம் ஆ இந்த அலுவலகம் நாளைக்கு இடம்பெற இருக்கின்ற போராட்டத்துக்கு தயாரான நிலையில் இருக்கிறது. இங்கே பதாதைகள், அதற்கான ஏற்பாடுகள், இந்த பதாதைகளை தாங்குகின்ற தடிகள் எல்லாம் இருக்கின்றன. முக்கியமாக இங்கே இருக்கின்ற ஒரு பதாதை அண்மையிலே கிளிநொச்சியில் அந்த தாய்மாருடைய காணாமல் ஆக்கப்பட்டவருடைய தாய்மாருடைய போராட்டத்தை வெளிப்படுத்துவதாக ஒரு பதாதை இருக்கிறது. அதே போலவே இந்த அலுவலகத்தில் இன்னும் பல பதாதைகள் தமிழ் மக்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை உள்ளடக்கியதாக, ரெஃபரண்டம், தமிழ் மக்கள் கேட்கின்ற ரெஃபரண்டம் தொடர்பானதாகவும் தமிழ் மக்களின் நீதிக்கும் அவர்களுடைய விடுதலைக்குமான கோஷங்களை தாங்கியதாக இந்த பதாதைகள் இருக்கின்றன. நாளை ஜெனீவா முன்றலிலே இந்த கோஷங்கள் தான் ஒலிக்கப் போகின்றன. இந்த அலுவலகத்திலே ஒரு நண்பர் இந்த ஏற்பாடுகளில் ஈடுபட்டிருக்கிறார். அவரோடு நாங்கள் உரையாடலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம். வணக்கம்.
எவ்வாறான ஏற்பாடுகளில் நீங்கள் தயாராக இருக்கீங்க? பதாதைகள் எல்லாம் இருக்கிறது, நீங்களும் அதை தயாரிக்கின்ற வேலையில் இருக்கிறீர்கள்.
ஆமாம்,
நாளை இடம்பெறப் போகின்ற பேரணிக்கான ஏற்பாடுகள் எந்த வகையில் இருக்கின்றன?
நாளைக்கு போகிறதுக்கு ஏற்பாடெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். பதாதைகள், கொடிகள் அதோட நாளை பஸ்ஸில் காலைல ஆறு மணிக்கு புறப்பட இருக்கிறோம், தயாராக இருக்கிறோம்.
எத்தனை பஸ்கள் இங்கிருந்து புறப்படுகின்றன?
ஆனால் இங்கேருந்து லாச்சப்பல்லேருந்து ஒரு பஸ் போகுது. அப்புறம் அங்கே ஒரு ஒரு இடங்கள்லேருந்து ஒரு ஒரு பஸ்கள் வந்து கொண்டிருக்கும்.
வெவ்வேறு இடங்களில், வேறு நகரங்களிலிருந்தெல்லாம் வருகிறது. குறிப்பாக எவ்வளவு மக்கள் இந்த முறை பிரான்சில் இருந்து கலந்து கொள்வார் என்று எதிர்பார்க்கிறீர்கள்?
இவ்வளோ பெருந்தொகையான மக்கள் எதிர்பார்க்குறோம். கட்டாயம் எல்லோருமே எல்லாரும் பத்து பத்தாவது வருஷம் அதனுடைய முக்கிய முக்கியமாக எல்லோரும் உணர்வோடு கட்டாயம் வரணும், வருவாங்கன்னு நினைக்கிறோம். எல்லோரும் காரில், வேனில் எல்லாத்துலேயும் வருவாங்க.
தனிப்பட்ட முறையில் வருபவர்கள் பொது.
நிறைய பேர் வர்றாங்க.
இந்த அலுவலகத்திலே அனைத்துலக மக்களவையுடைய வெளிவிவகார பொறுப்பாளர் திரு சிரிச்சோதி அவர்கள் இங்கே இருக்கின்றார். அவரோடு உரையாடுவோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நாளை இடம்பெறப் போகின்ற போ ஆர்ப்பாட்ட பேரணிக்கான ஏற்பாடுகள் பிரான்ஸை பொறுத்தவரையில் உங்களுடைய அலுவலகத்தில் தயார் நிலையில் இருக்கிறீர்கள். எவ்வாறாக அமையப் போகிறது?
அதாவது இந்த கூட்டத்தொடர் என்பது வந்து மிக முக்கியமான ஒரு கால சூழலில் காலப்பகுதியில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இலங்கைக்கு கொடுக்கப்பட்ட கால எல்லை மார்ச் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது உடன் முடிவடைவாகத்தான் இந்த பிரேரணை இருந்தது. அதன் தொடர்ச்சியாக பல பிரேரணைகள் வர இருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். இன்றைய கால சூழலில் இந்த சர்வதேச நாடுகள் இலங்கையை சார்ந்து இல்லாவிட்டால் நாடுகளுக்கு ஆன நாடுகளுக்கான பாதுகாப்பை கொடுத்து கொண்டிருக்கும் சூழலில் மக்களை மறந்து நிற்கின்றார்கள். ஆகவே மக்களாகிய நாங்கள், பாதிக்கப்பட்ட மக்களாகிய நாங்கள் குரல் கொடுக்க வேண்டும். ஆகவே இந்த குரலை எல்லா நாடுகளிலிருந்தும், நாங்கள் வாழும் ஐரோப்பாவிலிருந்து வாழும் எல்லா நாடுகளிலிருந்தும் மக்கள் வெள்ளம் வெள்ளமாக ஐநா முன்றலில் போய் அந்த நாடுகளுக்கு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை சபை இதுவரை இலங்கையில் படுகொலை ஒன்று நடந்திருக்கிறது, சர்வதேச குற்றங்கள் நடைபெற்றிருக்கின்ற அறிக்கைகள் விட்டிருந்தாலும் கூட அதை நாடுகள் மதிப்பதாக தெரியவில்லை. அதுவும் முக்கியமாக பிரித்தானியா, கனடா, ஜெர்மனி, மொண்டினிக்ரோ, மசிடுவான் போன்ற அந்த அந்த பிரேரணையை முன்னெடுத்திருக்கும் நாடுகள், அதில் அதில் முக்கியமாக பிரித்தானியாவைத்தான் நாங்கள் கூற வேண்டும், குறிப்பிடவும் வேண்டும். ஆகவே இந்த சூழலில் நாங்கள் மக்கள் அணிதிரண்டு இந்த நாடுகளுக்கு நாங்கள் மக்களுக்கான நீதி கொடுக்கப்பட வேண்டும். ஐக்கிய நாடுகள் சபை மக்களுக்காக பேசப்பட பேச வேண்டும், நாடுகளை பாதுகாப்பதை நிறுத்த வேண்டும் என்பதை கோரி ஜெனீவாவில் கூட வேண்டும். அந்த சூழலில் பிரான்சில் பேருந்துகள் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றன. பல பகுதிகளிலிருந்து பாரிஸ், லாச்சப்பல், டிரான்சி, சர்ஜி, இவ்ரி போன்ற பல படங்க பக்கங்களிலிருந்து பேரு பேருந்துகள் வருகின்றன. அத்துடன் தனிப்பட்ட முறையில் வாகனங்கள், தனிப்பட்ட முறையில் ட்ரெயினில் வருபவர்கள் என்று சொல்லி பலர் இந்த ஐநா பேரணியை நோக்கி ஒழுங்குகளை செய் நாங்களும் செய்து கொண்டிருக்கின்றோம். அதே நேரத்தில் மக்களும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பம், இந்த மார்ச் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது என்பது வந்து ஒரு முக்கியமான காலகட்டம். இது முடிவல்ல, நாங்கள் தொடர்ச்சியாக போராடியாக வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த ஐக்கிய நாடுகள் சபையின் அங்கத்துவ நாடுகள் சரியான ஒரு நிலைப்பாடு, அதாவது மக்களை பாதுகாக்க வேண்டும், மக்களுக்கான ஒரு அரசியலை சொல்ல வேண்டும், மக்கள் அதாவது பாதிக்கப்பட்டவருக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்ற அழுத்தத்தை இந்த நாடுகளுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டிய சூழலில் இருக்கின்றோம்.
கிளிநொச்சியில் இடம்பெற்ற போராட்டம் இந்த கால அவகாசம் வழங்கக்கூடாது என்பதை வலியுறுத்துவதாக இருந்தது. ஆனால் உத்தேச தீர்மானம் தொடர்பாக பல்வேறு தகவல்கள், அதாவது உத்தியோகபூர்வமாக இல்லாவிட்டாலும் நாடுகளுக்கு வழங்கப்பட்ட அறிக்கையில் கால அவகாச நீடிப்பு தொடர்பாக இருப்பதாக அறியக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் தொடர்ச்சியாக இதில் பயணிப்பவர் என்ற வகையில் நீங்கள் இதை எவ்வாறு பார்க்கிறீர்கள்? நீங்கள் இதை எவ்வாறு அறிந்து கொண்டீர்கள்? எவ்வாறு இதுக்கான அடுத்த உங்களுடைய எதிர்வினை எவ்வாறு இருக்கப் போகிறது?
அதாவது வந்து இருபத்தைந்தாம் தேதி கூட்டத்துறையின் ஆரம்ப நாளன்று அங்கே தாயகத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள், தாய்மார், பெற்றோர் ஒரு மாபெரும் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். இலங்கைக்கு கால அவகாசம் கொடுக்க வேண்டாம் என்பதை வலியுறுத்தி பாதிக்கப்பட்ட மக்கள் கூறியிருந்தார்கள். ஆனால் நாங்கள் இப்போது பார்க்கும் இந்த முதல் பிரேரணை, ஃபர்ஸ்ட் டிராஃப்ட் என்று சொல்வார்கள், இந்த பிரேரணைகளில் இலங்கை அரசு ஏதோ மிக மக்களுக்கான நலன்களை சாதித்து விட்டது, சரியோ நிலங்களை கொடுத்து விட்டது என்ற ஒரு பிரமையை உருவாக்கி, சரி இலங்கைக்கு கால எல்லை கொடுப்பதற்கான ஒரு தீர்மானத்தை முதல் டிராஃப்டாக விட்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்த டிராஃப்டில் தமிழ் மக்களாகிய எங்களுக்கு எந்தவித அங்கீகாரத்தை நாங்கள் கொடுக்கவில்லை. ஆகவே இந்த பிரேரணைக்கு எதிராக எங்களுக்கு, அதாவது இந்த பிரேரணை சரியான ஒரு மொழியாடலில் பேசப்பட வேண்டும் என்பதற்கான செயல்பாடுகளை நாங்கள் நாடுகளை நோக்கி செய்து கொண்டிருக்கின்றோம். சென்ற வாரத்திலிருந்து பல நாடுகளை சந்தித்து கொண்டிருக்கின்றோம். திங்கட்கிழமையிலிருந்தும் பல நாடுகளை சந்திக்கப் போகின்றோம். இந்த சூழலில் நாங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை சபை, ஹியூமன் ரைட்ஸ் சார்ட்டர், அதாவது மனித உரிமை பேரணை, நாடுகளை பாதுகாப்பதில்லை, மக்களுக்கான ஒரு செயல்பாட்டில்தான் எல்லா நாடுகளும் கைச்சாத்திட்டது. அந்த கைச்சாத்திட்ட தகமையிலிருந்து நாடுகள் இடம் இடம்பெயர்ந்து சொந்த நலங்களை பாதுகாக்கும் நாடுகளாக தான் இன்று இருக்கின்றார்கள். அதை மாற்ற வேண்டிய அவசியம் எங்களுக்கு எங்களுக்கு பாதிக்கப்பட்ட எங்களுக்கு இருக்கின்றது. ஆகவே இதை நோக்கி நாங்கள் பல வேலை திட்டங்களை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம்.